வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். குறைக்கப்படும் பாடசாலை நாட்கள், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். சடுதியாக அதிகரித்த மரக்கறி விலை. பிரித்தானியாவில் பல விமான சேவைகள் திடீரென ரத்து. இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் வருடத்திற்கு 210 நாட்கள் பாடசாலைகளை நடத்தினாலும் 2025ஆம் ஆண்டு பாடசாலை நாட்களை 181 நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினர்களில் பாடசாலைகளில் மாணவர்களில் 210 நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை 181 நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி 2ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை முதல் 3 வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி 27ஆம் திகதி ஆரம்பமாகிறது. நாட்டில் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் நந்தன திலக தெரிவித்துள்ளார். தற்போது உப்புக்கான பற்றாக்குறை நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள நிலையில் அதற்கு தீர்வாக குறித்த தொகை உப்பு இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேவையற்ற வகையில் உப்பை சேமித்து வைப்பதை தவிர்க்குமாறு நந்தன திலக பொதுமக்களை கோரியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் கம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்திடம் 6000 மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த உப்பு கையிருப்பு எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை போதுமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். பல பிரதேசங்களில் பொருளாதார மத்திய நிலையங்களில் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 160 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது 300 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 350 முதல் 400 ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 800 முதல் 900 ரூபாய் வரையிலும் விலை அதிகரித்துள்ளது. இது தவிர கேரட், வெண்டைக்காய், தக்காளி உள்ளிட்ட பல வகையான காய்கறிகளின் விலையும் ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் மலையகம் மற்றும் தாழ்நில மரக்கறி விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளதாக மரக்கறி விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மற்ற அனைத்து காய்கறி வகைகளின் விலையும் தற்போது 500 முதல் 800 ரூபாய்க்குள் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ பச்சை மிளகாய் 1400 ரூபாவிற்கும், காய்ந்த மிளகாய் கிலோ 1500ற்கும், தக்காளி கிலோ 600 முதல் 800ற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீத்ரோ மற்றும் கேட்விக் ஆகிய இடங்களில் தொடர்ந்து 2 நாட்களாக கடும் பனிமூட்டம் நிலவுகிறது. இந்த நிலையிலேயே பல விமான நிலையங்களில் உள்ள விமானங்கள் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதுவரை 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு வரும் முன் பயணிகள் தங்கள் விமானங்களின் நிலையை சரிபார்க்குமாறு அந்த நாட்டு விமான போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரர் விருதுக்கான பரிந்துரையில் இலங்கை அணியின் வீரர்களான வனிந்து ஹசரங்க மற்றும் குசல் மென்ட்ரீஸும் அடங்கியுள்ளனர். இவர்களுடன் ஆப்கானிஸ்தான் வீரர் அஸ்மத்துல்லா ஒமர்சாய் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணியின் வீரர் செர்பேன் ரதர்போர்ட்டும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் இலங்கை மகளிர் அணியின் வீராங்கனை சமரி அத்தபத்து 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஒருநாள் மற்றும் T20 வீராங்கனை விருதுகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்கா அணி முதன்முறையாக முன்னேறியுள்ளது. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை அடுத்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்கா அணி தகுதி பெற்றுள்ளது. இந்த நிலையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டி எதிர்வரும் ஜூன் மாதம் லாஸ்டில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.